சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஐயப்பன் பற்றி புது புது தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல ஐயப்பன் அப்படின்ற தலைப்பில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. பதிவுக்குள்ளே போகலாம். 41 நாட்கள் விரதம் இருந்து கன்னி பூஜை செஞ்சு சபரிமலையோட மண்டல பூஜைக்கும் மகர ஜோதிக்கும் வருஷ வருஷம் கோடிக்கணக்கான பக்தர்கள் போய் சாமி தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. தொடக்கத்துல கேரள மக்கள் மட்டுமே சென்று வந்த அந்த ஆலயத்துக்கு காலப்போக்கில் தமிழக மக்கள், ஆந்திரா மற்றும் கர்நாடகம்னு தென்னிந்திய மாநில மக்கள் நிறைய பேர் சென்று வழிபட தொடங்கினாங்க. இன்னைக்கு இந்தியாவோட முக்கிய ஆன்மீக மையமாவே மாறி இருக்கிறது சபரிமலை. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் போய் சுவாமி தரிசனம் செஞ்சு வரக்கூடிய வழக்கம் எப்படி இந்த அளவு விஸ்வரூபம் எடுத்தது, இதை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வைணவம் சைவம் ரெண்டுக்குமே பொதுவான தெய்வமா ஐயப்பன் வந்து பார்க்கப்படுறாரு. 12 வயசு வரைக்கும் மணிகண்டன் மனித உருவமா வளர்ந்து தன்னோட அவதார நோக்கம் முடிஞ்சதும் தியானம் செய்யறதுக்காக போன இடம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சபரிமலை. 1894ஆம் ஆண்டிலேயே சபரிமலைக்கு போறவங்களோட எண்ணிக்கை ஆண்டுதோறும் 15,000 அப்படின்ற அளவுல இருந்ததா வரலாற்று பதிவுகள் முறையான ஆதாரத்தோட இருக்கு. இத்தனைக்கும் அப்போ தென்னிந்தியாவோட மக்கள் தொகை 5 கோடிக்கும் கீழே தான் இருந்துச்சு. 1940களில் தமிழ்நாட்டில் நவாப் ராஜமாணிக்கம் அப்படின்றவர் தான் முதல் முதலா சபரிமலை பற்றியும் சுவாமி ஐயப்பன் பற்றியும் நாடகங்கள் போட்டு பலருக்கும் அதை அறிமுகப்படுத்தி வச்சாரு. நாடக மேடையில பல வித்தியாசமான முயற்சிகளை செஞ்சவர். நாடகத்துல சுவாமி ஐயப்பன் 12 வயது பாலகனா புலிப்பால் எடுக்க காட்டுக்குள்ள போயிட்டு வருவாரு. அப்படி வர்றப்போ புலி மேல உட்கார்ந்த நிலையில திரும்பி வருவாரு. இதுக்கு நிஜமான புலியையும் புலி குட்டிகளையும் பயன்படுத்தினாரு. இந்த நாடகத்தை பெரும் திரளான மக்கள் வந்து பார்த்தாங்க. 1950ஆம் வருஷத்துல சபரிமலை கோயில் தீப்பிடிச்சு எரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா தேவ பிரசனம் பார்க்கப்பட்டு மறைந்த முன்னாள் சபாநாயகர் பழனிவேல் ராஜனோட தந்தை பி.டி. ராஜன் அமைத்து தந்த ஐயப்பனோட சிலை தான் இப்போ வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிலை. இவருக்கு அடுத்து சொல்றது அப்படின்னா நம்பியார் சுவாமிகள். 70 ஆண்டுகளுக்கும் மேலா சபரிமலைக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்தவர். அவரு ஒவ்வொரு வருஷமும் மலைக்கு போகிறப்போ திரைப்பட துறையிலிருந்து நிறைய பேரை அழைச்சிட்டு போவாரு. அவரோட செல்றதையே பெரும் பாக்கியமாவே நடிகர்கள் நினைச்சாங்க. சிவாஜில தொடங்கி அமிதாப் பச்சன் வரைக்கும் பலரும் சபரிமலைக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு இடையில KJ Yesudas பாடின சபரிமலை ஐயப்பன் பத்தின பக்தி பாடல்கள் மலையாளம் மற்றும் தமிழ்ல வெளியாகி பெரிய அளவுல பிரபலமும் ஆச்சு. பல லட்சக்கணக்கான கேசட்டுகளும் விற்று தீர்ந்தது. இப்பவும் மலையில ஹரிவராசனம் விஸ்வமோகனம் அப்படின்ற புகழ்பெற்ற KJ Yesudas பாடின பாடல் ஒலிச்சதுக்கு அப்புறமா தான் நடையே சாத்தப்படுது. இந்த பாடலோட பொருள் விளக்கம் பற்றின தெளிவான விளக்கம் ஏற்கனவே நான் பதிவு போட்டிருக்கேன். எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல ஐயப்பன் அப்படின்ற தலைப்புல இருக்கும். உங்களுக்கு நேரம் எப்போ இருக்கோ அப்போ பாருங்க. ஐயப்பன் உறங்குறதுக்காக இசைக்கப்படக்கூடிய இந்த பாடலை எழுதுனது கம்பங்குடி ஸ்ரீ குலத்து ஐயர். இவரோட பூர்வீகம் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி. இப்படி தமிழகத்தை சேர்ந்த பெரும்பாலானவங்களோட பங்கு சபரிமலையில் இருக்கு.
சபரிமலைக்கு போறதுல இருக்கக்கூடிய சிறப்பான அம்சங்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வீரமணிதாசன் ஐயா பாடின பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு பாடல் தமிழகத்தோட பட்டி தொட்டி எங்கேயுமே ஒலிச்சுது. அவரை தொடர்ந்து வீரமணி சோமு, வீரமணி ராஜாவும் கோவில் நிகழ்ச்சிகளை ஐயப்பனோட பாடல்களை பாட தொடங்கினாங்க. அப்புறம் கோவில் விழாக்கள், விசேஷங்கள்ல பாட ஆரம்பிச்சாங்க. கிராமங்கள், நகரங்கள், பெரு நகரங்கள்னு தமிழகம் முழுவதும் இருந்து நிறைய பேர் மாலை அணிஞ்சு சபரிமலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. முன்னாடி எல்லாம் ஒருத்தர் சபரிமலைக்கு மாலை அணிஞ்சு போறாங்க அப்படின்னா முதல்ல அவர் குருசாமி கிட்ட போய் அனுமதி கேட்பாங்க. அவர் அந்த பையன் பற்றின விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அழைச்சிட்டே போவாரு. சபரிமலைக்கு மாலை அணிஞ்சு போறதுல எவ்வளவு சிறப்பான அம்சங்கள் இருக்கு. மாலை போட்டு விரதம் இருக்கிறப்போ நம்மை நாமே சுய பரிசோதனை செஞ்சு பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மற்ற நாட்களை விட மாலை அணிஞ்சிருக்கிறப்போ நம்ம மனசு மனசாட்சி கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். எண்ணம், வாக்கு, செயல் இந்த மூணுலையும் நல்ல விஷயங்களே நாம நிலைநிறுத்துவோம். விரதம், வைராக்கியம், வெற்றின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட வைராக்கியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது நல்ல வாய்ப்பு. அவ்வளவு சுத்தபத்தமா விரதம் இருந்து போறதுனாலதான் நாம மனசுல நினைச்ச காரியம் வெற்றியும் அடையுது. விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் அம்மா திருமணத்துக்கு அப்புறம் மனைவின்னு அவங்களும் மலைக்கு வரலையே ஒழிய அவங்களும் வீடு வாசல் மெழுகி கூடவே விரதம் இருந்து விரத உணவையே சாப்பிடுவாங்க. மார்கழி மாத குளிர்ல காலையில குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது தொடங்கி விரதம், சுவாமியோட நாமத்தை ஜபிக்கிறது, மாலையில குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது, ஐயப்ப சுவாமிகளோட வீடுகளுக்கோ கோவில்களுக்கோ போய் பூஜையில கலந்து கொள்றதுன்னு ஐயப்பனோட சிந்தனையே 41 நாட்களும் மிகுந்து இருக்கும். ஏழை, பணக்காரன், படித்தவர், பாமரர், ஜாதி பேதம் இல்லாம சமத்துவமான அன்பான ஒரு சமூக சூழல் உருவாக காரணமா இருந்ததுனால நிறைய பேர் மலைக்கு மாலை போட ஆரம்பிச்சாங்க. சபரிமலைக்கு இருமுடி கட்டி புறப்படுறதுக்கு முதல் நாள் ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஐயப்பனோட பட ஊர்வலம், விளக்கு பூஜை, அன்னதானம் செஞ்சு புறப்படுவாங்க. இதுக்கு தமிழகம் முழுக்க எல்லா ஊர்களையும் பெரும் வரவேற்பும் கிடைச்சது. இந்த பணியை ஒருங்கிணைக்கிறதுக்காகவே அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் உருவானது. எல்லா ஊர்களையும் பல குழுக்களா இருந்த ஐயப்ப பக்தர்கள் ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய பணியை சிறப்பா செஞ்சுட்டு வராங்க. இங்க மட்டும் அவங்களோட சேவை முடிஞ்சு போறது கிடையாது. அடர்ந்த காட்டு பகுதியான சபரிமலைக்கு செல்லக்கூடிய பெரிய வழிப்பாதையான 60 கிலோமீட்டர் வரையிலையும் அங்கங்க தங்குறதுக்காக கீற்று கொட்டையை அமைச்சு கொடுக்கறது, குடிக்கிறதுக்கு ஜீரக தண்ணீர், உணவு, மருத்துவ வசதின்னு பல சேவைகளையும் செஞ்சுட்டு வருது. மலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் ஐயப்பனாகவே பார்க்கக்கூடிய மனோபாவம் தான் இந்த சேவைகளுக்கு அஸ்திவாரம்னு சிலிப்போட சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஐயப்பன் பற்றின தேடல்களுக்கு மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் ஐயப்பன் பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.